அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துளாராசி. துளாராசிக்காரங்க வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பதனால இவங்க ஒரு அழகான தோட்டத்தில் இருப்பாங்க. இவங்க கருப்பாக இருந்தாலும் சரி, சிகப்பாக இருந்தாலும் சரி, இவங்களுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான தோற்றமாக இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசியே சாதிக்கக்கூடியங்களா நம்மளுடைய துலா ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அதே போல் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களா நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதில் சீர்தூக்கி பார்ப்பாங்க. இதில் எந்த அளவுக்கு நன்மை இருக்குது, எந்த அளவுக்கு தீமை இருக்குது அப்படிங்கிறத யோசித்து செயல்படக்கூடியங்களா நம்மளுடைய துலா ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. அதே போன்று அனைவரிடமும் ரொம்ப இயல்பாக பழகிடுவாங்க. அதே மாதிரி கதை, கவிதை, கலை நிகழ்ச்சி இதிலெல்லாம் கலந்து கொள்வதற்கு ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. வாழ்க்கையை அனுபவித்து வாழக்கூடியங்க நம்மளுடைய துளாராசி அன்பர்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த துளாராசி ராசி வந்து ஒரு காற்று ராசி. அதனாலேயே காற்றை போல எப்பவுமே உங்களுடைய மனம் ரொம்ப தூய்மையாக இருக்கும். அதே மாதிரி எல்லோருடைய சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. பணம் சம்பாதிப்பதில் ஒரு குறி இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரங்க லட்சியவாதிக அப்படின்னு சொல்லலாம். சமூகத்தின் மீது ஒரு அக்கறை காட்டக்கூடியங்களா இருப்பாங்க. அதே மாதிரி அழகிய பொருட்களை வாங்குறது, வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருள்கள் வாங்குறது, அதே மாதிரி இவங்களுடைய பெரும்பாலும் அப்படின்னா அழகு சாதன பொருள்கள் வாங்குறதுல ஒரு விருப்பம் உள்ளவர்களாக பெரும்பாலும் இந்த துலா ராசியில பிறந்த பெண்கள் இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால இந்த துலா ராசியில பிறந்த 3 நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா சித்திரை 3ஆம் பாதமும் சுவாதி விசாகம் 3ஆம் பாதமும் இந்த நட்சத்திரத்துல அடங்கும். துலா ராசிக்காரங்க உள்ள ஒன்று வைத்து வெளியில ஒன்று பேச தெரியாதவங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எதா இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடியங்களா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. எல்லோருக்கும் தன்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத, எந்த அளவுக்கு நன்மை செய்ய முடியும் அப்படிங்கிறத யோசித்து செயல்படக்கூடியங்களா நம்மளுடைய துலா ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, உங்களுடைய கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, அதே மாதிரி நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நிதி நிலைமை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசிக்காரங்க இயல்பாகவே சிறு வயதிலேயே முதலேயே ஒரு அனுபவம் நிறைய இருக்கும். சின்ன வயசுல இருந்தே நிறைய பிரச்சனைகளையும் நிறைய சிக்கல்களையும் அவங்க சந்திச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்துல நல்ல ஒரு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எல்லா நன்மைகளுமே இந்த வாரத்துல உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை கிடைக்கும். வேலை செய்யறவங்களா இருந்தது அப்படின்னா சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமா இந்த வாரத்துல உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துலலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் போன வாரத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இந்த வாரத்துல ஓரளவுக்கு பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அளவோட பழக்கிறது ரொம்பவும் நல்லது.
அளவுக்கு மீறி நீங்கள் உரிமை எடுத்துக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாலும் சின்ன பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் அளவோட பேசுங்க. மற்றவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது துளாராசி அன்பர்களே. மேல் அதிகாரியோட நட்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் உள்ள ஒரு நல்ல பொறுப்போ அல்லது நல்ல ஒரு பாராட்டோ இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள்லாம் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முதலீடு செய்வீங்க. வியாபாரத்தில் முதலீடு செய்கிறதுனால நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் கூடுதலாக முயற்சி செய்யணும். முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வங்கியிலலாம் ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு வங்கியில் கடன் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கடனெல்லாம் கிடைக்காம ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கடன்லாம் இந்த டைமில் நீங்கள் சென்று கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வங்கி கடன்லாம் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலீட்டில் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதாவது நீங்கள் ஓரளவுக்கு 100 ரூபா போட்டிங்கன்னா 200 ரூபாய் லாபம் கிடைக்கிற அளவுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு முதலீட்டில் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி குடும்ப தலைவிகளுக்கு வீட்டு பொருள்களை கொண்டு அலங்கரிப்பாங்க. குடும்பத்துக்கு தேவையான நவ நாகரிக பொருள்கள்லாம் வாங்கி குவிப்பாங்க. அதன் மூலிமா வீட்டையே அப்படியே அலங்காரமாக மாற்றி வைத்திருப்பாங்க. இந்த வாரத்தில் அந்த மாதிரி அலங்காரமாக செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலை நம்மளுடைய துளாராசி பெண்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி இந்த மாதம் உங்களுடைய கனவு பலிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. கலைஞர்களுக்கு சக ஊழியர்களிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்திடம் அதிகம் நெருக்கம் வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் துளாராசிக்காரர்களுக்கு உங்களுடைய உழைப்பினை போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதே மாதிரி மற்றவர்களுடைய உதவியை இந்த டைமில் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவங்களுடைய உதவி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கல்லூரி பள்ளியில் இங்கே படிச்சிட்டு இருக்க மாணவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா இந்த டைமில் எங்கேயாவது வெளியில் சுற்றுலா தலங்களுக்கோ அல்லது வெளியில் எங்கேயாவது செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த டைமு அமையும். கொஞ்சம் பயணம் செய்யும்போது பார்த்து நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அலட்சியம் வேண்டாம். இந்த டைமு நீங்கள் அலட்சியமாக ஏதாவது செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. கொஞ்சம் அலட்சியத்தை எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியமாக இல்லாமல் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது நண்பர்களே. அதே மாதிரி மேலும் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கை கால் உடலுக்கு முடியாத இருக்கிறவங்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு, அவ்வப்போது வயது முதிர்ந்த பெரியவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. அவங்களுடைய ஆசையை பெறதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மேலும் இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தால் குலதெய்வத்தோட வழிபாடு செய்யறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. குடும்ப உறவுகளுடன் எங்கேயாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். இதனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சுப செய்தி ஒன்று உங்களை வீடை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரும். புதிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட அந்த கவலை நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியில் உள்ளவங்களுக்கு மேல் அதிகாரிகளால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்திடம் இருந்து நீங்கள் ஒரு நல்ல பதிலை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த அனுகூலமான பதில் இந்த வாரத்தில் உங்களை தேடி வரப்போகுது. நல்ல குரு வாய்க்க பெறுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. அந்த தெளிவான முடிவின் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. புதிய கடன்களை வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இந்த வாரத்தில் கொஞ்சம் செலவு கூடுதலாக இருக்குது. அதனால் செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்கோங்க. தீய குணமுள்ள நண்பர்கிட்ட உறவினர்கிட்டலாம் இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலுமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மட்டும் பாருங்கள். அடுத்தவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு போய் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியமோ அல்லது ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சியிலையோ கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கலந்து கொள்வதன் மூலிமா மன மகிழ்ச்சியான ஒரு தருணம் உங்களுக்கு இது. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய நண்பர்கள் கல்வியிலையும் சரி, மற்ற உறவுகள் வகையிலையும் சரி, ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய நண்பர்கள் மூலிமா இந்த வாரத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் நிறைந்த நாட்களாக அடுத்து வருகின்ற 7 நாட்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவும் நல்லது. குடும்பத்துடன் எங்கேயாவது சினிமா அல்லது கேளிக்கை நிகழ்ச்சி அல்லது ஏதாவது உறவுகள் வகையில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இதிலெல்லாம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல பெயர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெற்றோருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் நம்மளுடைய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திறமை சிறப்பாக இருக்குது. அனைவரிடமும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பண வரவு தாராளமாகவே இருக்கும். உறவுகள் வருகையால் நல்ல மனமகிழ்ச்சி இருக்கும். வீட்லேயும் ஏதாவது மனமகிழ்ச்சியான ஒரு தருணம் ஏதாவது ஒரு சம்பவம் இந்த டைம் நடக்க போகுது. தொலை தூரத்திலிருந்து வரும் ஒரு செய்தி நல்ல செய்தியாக இருக்க போகுது. தொழில் விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய முடிவுகளை இந்த டைம் எடுப்பீங்க. முக்கிய முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை தருவதாக அமையும். கடன்லாம் இருந்தது அப்படின்னா அந்த கடனெல்லாம் அடிச்சுட்டு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் வங்கி கடனுக்காக ஒரு சிலர்லாம் முயற்சி செய்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த வங்கி கடன்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் இன்னும் உங்களுடைய லைஃப் இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. முருகப்பெருமானை வழிபடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானோட காலை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி செய்யறதன் மூலிமா உங்களுடைய மன கஷ்டம், மனதில் உள்ள பிரச்சனைகள், மனதில் ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா, அந்த குழப்பம் எல்லாமே நீங்கும். Thank you.